நூறுக்கு மேலேயே வந்தாச்சுண்ணா, வாழ்த்துக்கள் அப்படின்ட்டு இருக்காங்க சோழ. நன்றி அண்ணா, நன்றி. கண்டிப்பாக பழைய சேனலில் எடுத்துருவோம் திருப்பி இதையே. பழைய சேனலை எடுத்துட்டோம்னா பரவாயில்ல, சந்தோஷம். டேய் ஏன்டா? கண்டிப்பாக நான் உங்கள் வீடியோ சூப்பர் அண்ணா, சூப்பராக போட்டுட்ருக்கீங்க, நல்லா போகுது, வளர்ந்து வர வாழ்த்துக்கள். கண்டிப்பாக டென் கே அடிச்சிட்டிங்கன்னா சொல்லுங்கள். ஏய் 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 ஏன் சோழி அண்ணா எத்தனை மாடு வச்சுருக்கீங்க? துணியை கழிக்கக்கூடாது, நல்ல பிள்ளை இல்லை, சமத்து பிள்ளைங்க, சேட்டையே பண்ண மாட்டாங்க. இதே தான் மற்ற மற்றவங்களாம் இருந்தாங்க, அவங்க பூரா இழுத்து இழுத்து போட்டுட்டு சேட்டை வகை சேட்டை பண்ணிகிட்டு இருந்தாங்க. இவ தான் கொஞ்சம் சேட்டை பண்ணாமல் இருக்கா. இன்னும் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் மறுபடியும் ஆரம்பிச்சிருவா இவ்வளோ வேலையை. ஏன்னாங்க அப்படித்தானே. வெயில் நல்லா காலையிலே தீவனம் அறுத்தாச்சு. ஜெய் எங்கே போயிட்டாங்க? சோலை அண்ணாவும் காணோம், விஜயகுமார் அண்ணாவையும் காணோம். அண்ணா எலக்ட்ரிக் வேலைன்னு சொன்னாங்க. ஸோ கொஞ்சம் வேலையில் எதுவும் பிஸியாக இருக்காங்களோ என்னமோ தெரியல. அசோக் குமார் அண்ணா சேலம், நீங்கள் சேலம் அண்ணா? ஓகே ஓகே, நம்ம திண்டுக்கல் டிஸ்ட்ரிக் அண்ணா. கண்டிப்பாக நான் சப்போர்ட் பண்ணிடலாம். ஆறரைக்கு லைவ் போடுவீங்களா? கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணிடலாம். இப்போ இன்றைக்கி தான் எனக்கு எங்கே போனாங்கன்னு தெரியல, பார்ப்போம். இங்கே தான் இருக்கீங்களாடா ரெண்டு பேரும்? சரி இருங்க, நல்லா தானே இருக்கீங்க.
குச்சி இன்னும் கொஞ்சம் நட வேண்டியது இருக்கு. அதுதான் வெட்டி வச்சாச்சு. இன்னும் நடணுங்க. அடிதான் வாங்குவேன் என்ன. இப்ப எப்படி வருவ? ம்.